என் பிள்ளைக்கு இருபத்தி நாலு வயசுல என் பிள்ளை தாலி ஏறு ஏழு வயசு குழந்தை இருக்குது. நாங்கெல்லாம் பயந்து போய் வெறும் பொம்பளைங்களா. என் மருமக மட்டும்தான் எங்களுக்கு ஆள மருமை. இதே ஜீவச்சுக்களை பணக்கொட்டையில என் பேத்தி அது பேசாட்டுக்கு விளாண்டு இப்ப தெரியுது. எல்லாத்துக்கும் அப்பா இருக்காரு, எனக்கே அப்பா இல்லைன்னு கேட்டு.
பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. நீ விஜய்க்கு கொடுக்குறியா கொடுக்கலையா அது தேவையில்ல. இதுல பாருங்க எத்தனை பாதுகாப்பு. இந்த கும்பல் அவ்வளோக்கே கிடையாது, கம்மியா தான் இருக்கு இந்த கும்பல். இந்த கும்பலுக்கு இவ்வளவு போலீஸ் நிக்குது, கயிறு கட்டியெல்லாம் வர வராங்க. அங்க ஒரு கயிறை கூட கண்ணுல பாக்கல.
கரூரில் நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு திரைப்பட நடிகர், பெரிய ஸ்டார் கேரியர் அவர்.
நடிகர்கள்னாவே மக்கள் ஆர்வமாக பார்க்க தான்ப்பா போவாங்க.
இப்போ பெண்களாகட்டும் பசங்களாகட்டும் சின்ன பசங்களாகட்டும், இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளாம் இறந்துருக்காங்க. குழந்தைகளே விஜய் பார்க்கணுங்கிறாங்க. அப்போ குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து அழுகிறப்ப கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
சின்ன குழந்தைங்க ஸ்கூல் லீவ் இந்த சமயத்தில், அதனால சின்ன குழந்தைகளை அதிகமாக ஆர்வமாக பார்க்கணுங்காட்டி பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் இப்படி ஒரு இழப்பு என்ன ஏற்பட காரணமாக இருக்குது. அதுக்கெல்லாம் அவங்கள குறை சொல்லி ஒன்றும் இல்லை. இடம் பார்த்தா அவங்க கேட்ட இடத்த இவங்க கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
அப்போ வேற வசதியும் கொடுக்கல, அந்த டைமுக்கும் கரெக்டாக வரல. அப்போ அதுக்கான போதுமான ஒரு தண்ணி வசதி, குழந்தைகள எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க, அதுக்கான வசதி வாய்ப்பு இல்லை.
அது கொடுக்கல. அவர் வந்த டைமும் சரியில்லை. பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கெல்லாம் இப்போ காலையில் பத்து மணிக்கு வரனால ஏழு மணிக்கே போய் நம்ம எல்லாம் உட்காந்துக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி இருக்க நேரம் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வரும்போது அவர் வண்டி வரும்போது கூட்டமெல்லாம் நெருக்கடியானதுனால லேடிஸ் நல்லா மூச்சு திணறிட்டாங்க. இது வந்து பாதுகாப்பு சரியில்லை. போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டாங்க.
இப்போ மக்கள் குழந்தைகள்லாம் ரொம்ப அவதிப்பட்டாங்க. இந்த கேட்ட இடம் கொஞ்சம் நல்லா வசதியாக கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இழப்பீடு பார்த்துருக்க முடியாது.
இதெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கு. பாதுகாப்பு சரியில்லை, தண்ணி வசதி சரியில்லை. இது அதனால கூட்ட இடம் பத்தாக்குறனால தான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது காரணம். இனிமேல் வந்து இப்படியெல்லாம் நடக்காம பாத்துக்க வேண்டியது அரசாங்கத்தோட பொறுப்பு.
ஆனால் மக்களெல்லாம் ரொம்ப சேதமாயிட்டாங்க. அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? அப்போ இப்போ உயிர் போயிடுச்சு, என்ன செய்ய முடியுங்க? அது எவ்வளோதான் காசு பணம் கொடுத்தாலும் உயிர் வருங்களா?
தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பத்தாயிரம் பேர் கூடுகிற ஒரு கூட்டத்தையே உன்னால் சமாளிக்க முடியல. ஒரு முப்பது பேர் இறந்திருக்காங்க. அந்த குடும்ப குடும்பத்துக்கு உன்னால் ஆறுதல் சொல்ல முடியல. நீ எப்படி நாட்டுக்கு தலைவனாவ? இந்த கேள்வி எழாதா? ஒரு சராசரி மனுஷனுக்கு எழாதா? அதனால் நான் சொல்லி இந்த நேரத்தில் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நடிகனை நடிகனாக மட்டும் பாருங்க. எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எல்லாரும் என் டி ராம ராமாராவ் ஆயிட முடியாது. தன்னை எம்ஜிஆர் என்று பிரகடனப்படுத்திக் கொள்ளுகிற தலைவர் தலைவர் விஜய் அவர்கள் இந்த துயர் சம்பவத்திலே கலந்து கொள்ளாதது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இவர் எப்படி தமிழ்நாட்டை காப்பேன் என்று சொல்வது யார் ஏற்றுக்கொள்வார்கள்?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.